Welcome back to our channel. இன்னைக்கு கோள்களை பற்றி பார்க்க போகிறோம். புதன் மிக அருகில் உள்ள கோள். சூரியனுக்கு அருகில் இருக்கும் புதன் கோள் அளவில் மற்ற கோள்களை விட மிகவும் சிறியது. இக்கோளானது ரோமானிய கடவுள்களின் தூதுவரான மெர்க்குரியின் பெயரால் அழைக்கப்படுகிறது. இக்கோளில் நீரோ வாயுக்களோ கிடையாது. இக்கோளில் வளிமண்டலம் இல்லாததால் பகல் பொழுதில் அதிக வெப்பநிலையும் இரவு நேரத்தில் கடும் குளிரும் காணப்படும். மேலும் புதன் கோளுக்கு துணைக்கோள்கள் எதுவுமே இல்லை. அதிகாலை பொழுதில் அந்தி பொழுதிலும் புதன் கோளை நம் வெறும் கண்களால் காண முடியும். அடுத்து வந்து வெள்ளி. வெள்ளி வந்து வெப்பமான கோள். வெள்ளி சூரியனிடமிருந்து இரண்டாவதாக அமைந்துள்ளது. புவியை போன்றே ஒத்த அளவு உள்ளதால் வெள்ளியும் புவியும் இரட்டை கோள்கள் என அழைக்கப்படுகிறது. இரட்டை கோள்கள் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் கேட்பாங்க. அதன் சுழலுதல் காலம் மற்ற கோள்களை காட்டிலும் அதிகமாக உள்ளது. வெள்ளி தன்னை தானே சுற்றி கொள்ள 243 நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. யுரேனஸை போன்று இக்கோள்களும் கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றுகிறது. கடிகார சுற்று. இது மற்ற கோள்களை காட்டிலும் மிகவும் மெதுவாகவே சுற்றுகிறது. புதன் கோளை போன்றே வெள்ளிக்கும் துணைக்கோள்கள் இல்லை. அன்பு மற்றும் அழகை குறிக்கும் ரோமானிய பெண் கடவுளான வீனஸ் என்ற பெயரால் இக்கோள் அழைக்கப்படுகிறது. காலையிலும் மாலையிலும் விண்ணில் காணப்படுவதால் இக்கோளை விடிவெள்ளி மற்றும் அந்திவெள்ளி என்றும் அழைக்கின்றோம். நிலவிற்கு அடுத்தபடியாக இரவில் பிரகாசமாக தெரியும் விண்பொருள் வெள்ளி ஆகும். அடுத்து வந்து புவி உயிர்கோளம், நம்ம வாழ்கிறது. சூரியனிடமிருந்து மூன்றாவதாக அமைந்துள்ள புவி ஐந்தாவது பெரிய கோளாகும். புவியின் மேற்பரப்பானது 3/4 பகுதி நீரால் சூழப்பட்டுள்ளது. நீலக்கோள் என்றும் நீர்க்கோள் என்றும் அழைக்கப்படுகிறது. ரோமானிய மற்றும் கிரேக்க கடவுள்களின் பெயரால் அழைக்கப்படாத ஒரே கோள் புவியாகும். இக்கோள் உயிரினங்களை கொண்ட ஒரே கோளாகும். புவியின் துருவ விட்டம் 12,714 கிலோமீட்டர் மற்றும் நிலநடுக்க விட்டம் 12,756 கிலோமீட்டர் ஆகும். புவி சூரியனை வினாடிக்கு 30 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி வருகிறது. இக்கோளின் நீலம் நிறம் மற்றும் காற்று காணப்படுவதால் உயிரினங்கள் வாழ தகுதியான சூழல் நிலவுகிறது. புவியின் ஒரே துணைக்கோள் நிலவாகும். அடுத்து வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து செந்நிற கோள். சூரியனிடமிருந்து நான்காவதாக காணப்படும் செவ்வாய் கோளானது அளவில் புதனுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது சிறிய கோளாகும். இக்கோள் ரோமானிய போர்க்கடவுள் மார்ஸ் பெயரால் அழைக்கப்படுகிறது. இதன் மேற்பரப்பில் இரும்பு ஆக்சைடு உள்ளதால் செந்நிறமாக தோற்றமளிக்கிறது.
ஆகவே செவ்வாய் சிவந்த கோள் என்றும் அழைக்கப்படுகிறது. இக்கோளின் வளிமண்டலம் மிகவும் மெல்லியதாகும். இதன் துருவ பகுதிகளில் புவியைப் போன்றே பனி கவிகைகள் காணப்படுகிறது. இக்கோளானது போபஸ் மற்றும் டீமஸ் என்ற இரு துணைக்கோள்களை கொண்டுள்ளது. செவ்வாய் கோளை ஆராய்வதற்காக சுற்றி வரும் கலங்களும் தரை ஊர்திகளும் அனுப்பப்பட்டுள்ளன. வியாழன் சூரிய குடும்பத்தின் மிக பெரிய கோள் வியாழன் சூரியனிடமிருந்து ஐந்தாவதாக அமைந்துள்ளது. இது ரோமானியர்களின் முதன்மை கடவுள் பெயரால் அழைக்கப்படுகிறது. நிலா மற்றும் வெள்ளி கோள்களுக்கு அடுத்ததாக பிரகாசமாக விண்ணில் தெரிவது வியாழன் ஆகும். சூரிய குடும்பத்திலேயே மிகவும் வேகமாக சுழலக்கூடியதாகும். இக்கோள் வளிமக்கோள் என்றும் அழைக்கப்படுகிறது. சூரியனை போன்றே இதன் வளிமண்டலத்திலும் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்கள் காணப்படுகிறது. மிக அதிகமான துணைக்கோள்களை இக்கோள்கள் கொண்டுள்ளது. அவற்றுள் அயோ, யூரோப்பா, கனிமீடு மற்றும் கேலிஸ்டோ ஆகிய சில மிகப்பெரிய துணைக்கோள்களாகும். சனி வளையங்கள் கொண்ட கோள். சூரிய குடும்பத்தின் இரண்டாவது பெரிய கோளான சனி சூரியனிடமிருந்து ஆறாவதாக அமைந்துள்ளது. ரோமானிய வேளாண்மை கடவுளின் பெயரால் இது அழைக்கப்படுகிறது. பாறை துகள்கள், பனித்துகள்கள், பாறைகள் மற்றும் தூசுக்களால் ஆன பல பெரிய வளையங்கள் இக்கோள்களை சுற்றி காணப்படுகிறது. சனி 62 துணைக்கோள்களை கொண்டுள்ளது. வியாழன் கோளை போன்றே அதிக துணைக்கோள்களை கொண்ட இக்கோளின் மிகப்பெரிய துணைக்கோள் டைட்டன் ஆகும். சூரிய குடும்பத்தில் காணப்படும் துணைக்கோள்களின் நைட்ரஜன், மீத்தேன் ஆகிய வாயுக்களை கொண்ட வளிமண்டலம் மற்றும் மேகங்கள் சூழ்ந்து காணப்படுகிற ஒரே துணைக்கோள் டைட்டன் ஆகும். சனிக்கோளின் தன் ஈர்ப்பு திறன் நீரை விட குறைவாகும். அடுத்து யுரேனஸ் உருளும் கோள். வில்லியம் ஹெர்ஷல் என்ற வானியல் அறிஞரால் 1781ஆம் ஆண்டு யுரேனஸ் கண்டுபிடிக்கப்பட்டது. தொலைநோக்கியால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கோள் இதுவே ஆகும். இது சூரியனிடமிருந்து ஏழாவதாக அமைந்துள்ளது. மீத்தேன் வாயு இக்கோளில் உள்ளதால் இது பச்சை நிறமாக தோன்றக்கூடியது. இது கிரேக்க விண் கடவுளான யுரேனஸ் பெயரால் அழைக்கப்படுகிறது. வெள்ளிக்கோளை போன்று இக்கோளும் தன் அச்சில் கடிகார சுற்றில் சுற்றுகிறது. இது அச்சு மிகவும் சாய்ந்து காணப்படுவதால் தன் சுற்றுப்பாதையில் ஒரு பந்து உருண்டோடுவது போன்று சூரியனை சுற்றி வருகிறது. யுரேனஸின் 27 துணைக்கோள்களில் டைட்டானியா மிக பெரியதாகும். அடுத்து நெப்டியூன் குளிர்ந்த கோள். சூரிய குடும்பத்தில் எட்டாவது மற்றும் மிக தொலைவில் அமைந்துள்ள கோள் இதுவாகும். ரோமானிய கடல் கடவுளின் பெயரை கொண்ட இக்கோளின் பலத்த காற்று வீசும். 14 துணைக்கோள்களை கொண்டுள்ள நெப்டியூனின் மிக பெரிய துணைக்கோள் ட்ரைட்டன் ஆகும். நெப்டியூன் சூரியனிலிருந்து மிகவும் தொலைவில் உள்ளதால் மிகவும் குளிர்ந்து காணப்படுகிறது. இக்கோளில் காணப்படும் நீலம் மற்றும் வெள்ளை நிறமானது யுரேனஸ் கோளிலிருந்து இதை வேறுபடுத்தி காட்டுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணுங்கள்.